அறிவுடையே தலைவிதி தலைவிதி என்று அலட்டிக் கொள்வோரை பார்க்கும்போது எம்ஜிஆர் பாடலே நினைவு வருகின்றது. சிலர் அல்லும் பகலும் தெரு கல்லாயிருந்து விட்டு அதிர்ஷ்டம் இல்லை என்று அலட்டி கொண்டார். விழித்து கொண்டோரெல்லாம் பிழைத்து கொண்டார். தலைவிதி என்போருக்கு ஒரு உதாரணம் சொல்லட்டுமா? ஒரு மணமகன் தன் திருமணத்தை அழைப்பிதழை அச்சடித்தான். எப்படி? புனர்பூச நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடுகின்ற கும்பலக்கணத்திலே திருமணம் வைத்திருப்பதால். திருமணம் மங்களமாக முடிந்தது. மணமகனது கிராமப்புறத்திலே முதலிரவை சொந்த கிராமத்திலே கழிப்பதற்கு பதிலாக இரவோடு இரவாக சென்னை புறப்பட்டு விட்டார் மணமகளோடு. ஏன்? அவர் சென்னையிலே கடை வைத்திருந்ததால் ஒரு நாள் வியாபாரம் கெட்டு போய்விடக்கூடாது என்று. விளைவு, தூக்கக்கண்ணோடு கார் ஓட்டிய டிரைவர் நடு ரோட்டிலே உள்ள தடுப்புச் சுவரிலே மெரிடியன் அதிலே கொண்டு மோதவிட்டார் காரை. மணமகள் தலையிலே இறந்து போனாள். ஐயோ பாவம். எல்லோரும் இது தலைவிதி என்றார்கள். நாம் கேட்கிறோம், தன்னாலே தான் கெட்டு போனால் அண்ணாவி என்ன செய்வான்? தீதும் நன்றும் பிறதர வாரா என்றார் கணியன் பூங்குன்றனார். புறநானூறு நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அவரே ஒரு காலத்தில் வலங்கைமான் ஜோசியர் போல ஜோசியராக இருந்தவர் தான் ஜோசியம் பொய் என்று அறிந்து அதை விட்டுவிட்டார். இந்த இடத்திலே வள்ளுவரை கூட தடம் புரண்டு விடுகின்றார். எப்படி? குறள் அறுநூற்றி இருபதிலே விதியை மதியால் வெல்லலாம் என்று கூறிவிட்டு குறள் முன்னூற்றி எண்பதிலே தடால் என்று அந்தர்பல்ட் அடிக்கின்றாரே. ஆம், இந்த இடத்திலே வள்ளுவரிடம் கலைபயில் தெளிவும் இல்லை, கட்டுரை வன்மையும் இல்லை. ஆகவே வள்ளுவரை விட்டுவிட்டு நமக்கு நாமே யோசிப்போம். வாழ்க்கையில் சில அசம்பாவிதங்கள் நேர்ந்ததும் ஆண்டவனை கண்ணாபின்னா என்று ஏசுகின்றோம், தலைவிதியை நொந்து கொள்கின்றோம். இப்படிதான் யோபுவும் செய்தார். யோபு ஏழு பதினொன்று முப்பது இருபத்தி ஏழு. அப்போது ஆண்டவர் நேரே அவரிடம் வந்து சில கேள்விகளை மடக்கி கேட்கின்றார். யோபுவே, உனக்கு உலகின் அனைத்து ரகசியங்களும் தெரியுமோ? கடலை கட்டுக்குள்ளே வைத்திருப்பது யார் சொல்? யோபு முப்பத்தி எட்டு எட்டு. இடிமின்னல் தன் வழியிலே செல்லுகின்றதே, அதற்கு ஆணையிட்டது யார்? முப்பத்தி எட்டு இருபத்தி ஐந்து. வானத்தின் கோள்கள் மோதாமல் சீராக வலம் வரச் செய்தது யார்? யோபு முப்பத்தி எட்டு முப்பத்தி மூன்று. என்னோடு வழக்காட வருகின்றாயா என்றார். மண்டியிட்டு மன்னிப்பு கேட்கின்றார் யோபு. ஆண்டவரும் அவரை மன்னித்து இழந்ததை இரண்டு மடங்காக திருப்பி வழங்குகின்றார். யோபு நாற்பத்தி ரெண்டு பத்து. ஆனால் சில மேடை பேச்சாளர்கள் நேற்று பெய்த மழையிலே இன்றைக்கு முளைத்த காளான் போல வந்தவர்கள் தலைவிதி தலைவிதி என்று சில கற்பனை தீரிகளை மரம் போல் அள்ளி வீசுகின்றனர். கேட்பவர்கள் இந்த பைத்தியக்காரர்களா? இவர்கள் கடவுளிடம் அல்லவா பதில் தேட வேண்டும்? இவர்களுக்கு இந்து மக்களே பதில் சொல்வார்கள், செத்தால் தானே தெரியும் சிவலோகம்.